மக்களை, நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Madina ல இருக்கக்கூடிய செவன் மஸ்ஜித் சொல்லக்கூடிய ஹந்தக் யுத்தம் நடந்த அந்த இடத்துல நம்ம நின்னுட்டு இருக்கோம். அதாவது இந்த போரை பொறுத்தளவுக்கு வந்து அஹ்ஸாப் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹிஸ்டாரிக்கல் ரிலேட்டடாக, அதாவது இஸ்லாமிய வரலாற்றில் வந்து மிக முக்கியமாக கருதக்கூடிய ஒரு போர் தான் இந்த ஹந்தக் யுத்தம். ஸோ இந்த பள்ளியில வந்து இப்போ எப்படி இருக்குது, வரலாற்று நினைவு கூறக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ நீங்க ஃபுல்லாக பார்ப்பீங்க. நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்களே, இந்த லொகேஷனை பொறுத்தளவுக்கு வந்து எக்ஸாக்டா மஸ்ஜித் நபியிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் இருக்குது. இஸ்லாமிய வரலாற்றில் வந்து மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய ஒரு போர் தான் வந்து ஹந்தக் யுத்தம். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து எக்ஸாக்டா வந்து நின்றுட்டு இருக்கோம். ஸோ இங்க நீங்க வந்து இங்க லோக்கல்ல இருந்து வரீங்க அப்படின்னா நீங்க வந்து பார்க் பண்றதுக்கு வந்து நல்லாவே ஃப்ரீயா வந்து இடம் கிடைக்கும். இங்க மக்களை, இந்த பள்ளியை பொறுத்தளவுக்கு வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வந்து தனித்தனியான வந்து இட வசதி வந்து இதுல பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்குது. நீங்க முன்னாடி இந்த பள்ளிக்கு வந்து விசிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எப்ப இந்த பள்ளி வந்தாலுமே பாத்தீங்க அப்படின்னா விசிட்டருடைய கூட்டம் வந்து எப்பவுமே இங்க அதிகமா வந்து நம்மளால பார்க்க முடியும். பள்ளி உள்ள போயிட்டு உங்களுக்கு காட்டுற இந்த பள்ளி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஆக்சுவலா இந்த பள்ளியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா சுத்தி மலைகளை வந்து நம்மளால வந்து பார்க்க முடியும். ஸோ மலைகளுக்கு நடுவில் வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா இந்த பள்ளி வந்து கட்டியிருக்காங்க. அதாவது இந்த ஹந்தக் யுத்தம் நடந்த இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்த காலத்துல வந்து இந்த இடத்துல பள்ளி இருந்ததா கேட்டா இந்த இடத்துல பள்ளி கிடையாது. ஸோ பின்னாடி வந்த கலிஃபாக்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா அவங்க வந்து இதை நினைவு கூறக்கூடிய விஷயமா வந்து இந்த பள்ளியில் என்ன செஞ்சாங்கன்னா கட்டியிருக்காங்க. இந்த பள்ளியை பொறுத்தளவுக்கு வந்து மிகப்பெரிய அகலம் கொண்ட ஒரு பெரிய பள்ளி அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லலாம். மக்களை, இந்த போரை பத்தி ஒரு சில விஷயத்தை வந்து பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். அதாவது ஹந்தக் யுத்தம் சொல்லக்கூடிய அஹ்ஸாப் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கூட்டுப்படைகள் கொண்ட ஒரு போர் நடந்ததை வந்து இந்த போர் வந்து சொல்லப்படுது. ஸோ எல்லா எதிரிகளும் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்களை வந்து அழிப்பதற்காக ஒன்று திரண்டு வந்து இவங்க வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா போர் பண்ணியிருக்காங்க. அதாவது எதிரிகள் சொல்லக்கூடியவர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா Madina க்கு உள்ள வந்து அட்டாக் பண்றதுக்காக என்ன செய்றாங்க அப்படின்னா பிளான் பண்றாங்க. இந்த போரை பொறுத்தளவுக்கு வந்து எதிரிகளை பார்த்தீங்க அப்படின்னா பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து இருந்ததாக வந்து சொல்லப்படுது. ஸோ இஸ்லாமியர்கள் இவங்களுடைய படைகளை பொறுத்தளவுக்கு வந்து மூவாயிரம் நபர்கள் இருந்ததாக வந்து சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இவங்க மக்களை வந்து அட்டாக் பண்றதுக்காக Madina வுடைய சிட்டிக்கு உள்ள வரும்போது இவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா பிளான் பண்றாங்க. ஸோ இந்த Madina வை சுத்தி வந்து நம்ம வந்து பெரிய அளவுக்கு வந்து குழி தோண்டிட்டோம் அப்படின்னா அவங்களால வந்து உள்ள வந்து அட்டாக் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்றாங்க அப்படின்னா சஹாபாக்கள் ஆலோசனை சொல்றாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வந்து ஒரு குழி தோன்றாங்க. அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு குதிரை வந்து தாவுச்சு அப்படின்னா அந்த குழியை வந்து கடக்க முடியாத அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு குழியை என்ன செய்றாங்க அப்படின்னா மிக ஆழமா என்ன செய்றாங்கன்னா இந்த குழியை வந்து தோன்றாங்க. ஸோ எந்த அளவுக்கு அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் வந்து இறங்கி பயங்கரமா வேலை செஞ்சு இந்த குழி என்ன செய்றாங்கன்னா கடுமையா வந்து என்ன செய்றாங்கன்னா தோன்றாங்க. அப்படி மிகப்பெரிய குழி தோண்டும் போது ஸோ எதிரிகளால் வந்து அட்டாக் பண்ண முடியாம அல்லாஹ் இன்னொரு வகையில கூட என்ன செய்றான் அப்படின்னா அவங்களை வந்து புயலை கொண்டு என்ன செய்றான் அப்படின்னா எதிரிகளை வந்து தாக்குறான். ஸோ இந்த ஹந்தக்குரிய யுத்தத்தை பொறுத்தளவுக்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து வெற்றி கிடைக்குது. மக்களை, இது ரிலேட்டடா வந்து கூடுதல் தகவல் உங்களுக்கு தெரிஞ்சா கூட நீங்க வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம செவன் மாஸ் சொல்லக்கூடிய ஏழு இடத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு கேம்ப் மாதிரி செட் பண்ணி ஸோ இவங்க பார்த்தாலே தெரியும் ஏழு இடத்துல வந்து ஒரு சின்ன சின்ன கட்டடமா வந்து கட்டியிருக்காங்க. ஸோ பின்னாடி வாழ்ந்த கலீஃபாக்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஒரு சஹாபியுடைய நேம்ல வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்த இடத்த வந்து கட்டியிருக்காங்க. ஸோ நீங்க பார்த்தாலே தெரியுது இங்குள்ள மக்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா ஸோ இங்க வந்துட்டு ரெண்டு ரக்காத் தொழுகிறாங்க.
ஸோ இந்த மாதிரி வந்து கட்டாயமாக தொழுவணும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ இஸ்லாத்துக்கும் இந்த ஒரு விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ நீங்கள் வந்து நார்மலாக தொழுறீங்க அப்படின்னா அதில் வந்து எந்த ஒரு விதத்துலையும் வந்து தப்பு கிடையாது. மக்களை, இஸ்லாத்தில் பொறுத்தளவுக்கு வந்து நன்மை நாடி நீங்கள் வந்து பயணம் கொண்டு தொழுறீங்க அப்படின்னா, அதாவது புனித தலத்தை தவிர வேற எந்த பள்ளியிலையும் வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா நன்மை நாடி நீங்கள் வந்து பயணம் பண்ணி தொழுகக்கூடாது. இந்த பள்ளியை சுற்றி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மலைகளை வந்து நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சில கட்டடங்களை வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த கட்டடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் வாழ்ந்த சஹாபி பெண்மணிகள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்களும் வந்து பாதுகாப்புக்காக அந்த இடத்துல வந்து இருந்ததாக அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மலைக்கு மேலே ஏறின்னு பார்த்தாலே உங்களுக்கு வந்து இந்த மதீனாவுடைய சிட்டியை வந்து ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு வேற லெவலில் ஒரு வியூவில் வந்து தெரியும். நாங்களும் அங்கே விசிட் பண்ணிட்டு அங்கே மகரிப் சலாம் முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். மக்களை, நீங்க மதீனாக்கு வரீங்க அப்படின்னா மிக முக்கியமாக விசிட் பண்ணக்கூடிய இந்த செவன் மாஸ்க் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மக்களை, நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. Madina history ரிலேட்டட் வீடியோ வந்து நம்ம சேனலில் பதிவு பண்ணப்படும். சலாம் மக்களே.